தமிழ்நாட்டில் சென்னை காட்டுப்பள்ளியில் L&T நிறுவனத்தின் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ளது. இது இந்தியாவில் அமைந்துள்ள நவீன தளமாகும். இந்நிலையில் கடந்த 2022 ஆண்டு அமெரிக்க கடற்படை கப்பலான சார்லஸ் ட்ரூ சென்னை காட்டுப்பள்ளியில் உள்ள L&T கப்பல் கட்டும் தளத்துக்கு பழுதுபார்ப்பு மற்றும் பராமரிப்பு பணிக்காக வந்தது பெரும் கவனம் ஈர்த்தது. 2023ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கும் L&T நிறுவனத்துக்கும் இடையே மாஸ்டர் ஷிப்யார்ட் பழுதுபார்ப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன்படி அமெரிக்க கடற்படை கப்பல்களுக்கு சென்னை காட்டுப்பள்ளியில் உள்ள LD கப்பல் கட்டும் தளத்தில் 5 ஆண்டுகளுக்கு பழுதுபார்ப்பு மற்றும் பராமரிப்பு செய்யப்படும் என்று கூறப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அமெரிக்க கடற்படை கப்பல்கள் சென்னை காட்டுப்பள்ளி தளத்துக்கு வந்தது. அதேபோல் பிரிட்டனுடனும் 2022 இல் ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி தற்போது பிரிட்டனின் 2 கப்பல்கள் பராமரிப்பு பணிக்காக சென்னை வந்துள்ளன. இந்தோ பசிபிக் கடல் பகுதிகளில் கடற்கொள்ளை, ஏவுகணை தாக்குதல், ட்ரோன் தாக்குதல் உள்ளிட்டவை தொடர்ச்சியாக நிகழ்ந்து வருகிற நிலையில் அமெரிக்க மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகள் இப்பகுதியில் கூடுதல் கப்பல்களை ரோந்து பணிக்கு கொண்டு வந்தபடி உள்ளன. இந்த கப்பல்களில் பழுது ஏற்பட்டால் சொந்த நாட்டுக்குச் சென்று பழுது பார்ப்பது என்பது நேர விரயம் மட்டுமல்ல, செலவு மிகுந்ததும் கூட. இதே பணியை இந்தியாவில் மேற்கொள்வது என்பது பல விதங்களில் வசதியாக உள்ளதாக கூறப்படுகின்றது.
தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு கடந்த மார்ச் 26 தேதி தொடங்கி நடந்து வருகிறது. இன்று சமூக அறிவியல் பாடத் தேர்வுடன் பொதுத் தேர்வு நிறைவடைகிறது. இதையடுத்து விடைத்தாள் திருத்தும் பணி ஏப்ரல் 12 முதல் 22ஆம் தேதி வரை நடைபெறும். இதற்காக தமிழகம் முழுவதும் 88 முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. விடைத்தாள் திருத்தும் பணியில் சுமார் 50,000 பட்டதாரி ஆசிரியர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தொடர்ந்து மதிப்பெண் பதிவேற்றம் உள்ளிட்ட பணிகளை முடித்து திட்டமிட்டபடி மே 10 தேதி தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும்.
சென்னையில் இருந்து அந்தமான் மற்றும் இலங்கைக்கு சிறப்பு விமான சுற்றுலாவை இந்திய ரயில்வேயில் சுற்றுலா பிரிவான IRCTC ஏற்பாடு செய்துள்ளது. சென்னையில் இருந்து அந்தமானுக்கு ஏப்ரல் 26, மே 20 ஆகிய தேதிகளில் சிறப்பு விமானம் புறப்படவுள்ளது. அந்தமானில் உள்ள ஹேவ்லாக், நீல், போர்ட் பிளேயர் ஆகிய இடங்களை காண ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 6 நாட்கள் கொண்ட இந்த விமான சுற்றுலாவுக்கு ஒருவருக்கு 47,500 ரூபாய் கட்டணமாகும்.
இதுபோல சென்னையில் இருந்து இலங்கைக்கு ஏப்ரல் 25, மே 23 ஆகிய தேதிகளில் சிறப்பு விமானம் புறப்படுகிறது. இலங்கையில் கொழும்பு, நுவரெலியா, கண்டி, கதிர்காம் ஆகிய இடங்களுக்கு அழைத்து செல்லப்படுவார்கள். இலங்கைக்கு 5 நாட்கள் கொண்ட இந்த விமான சுற்றுலாவுக்கு ஒருவருக்கு 64,000 ரூபாய் ஆகும். இதில் விமான கட்டணம், விசா, தங்கும் வசதி, பயணக்காப்பீடு உள்ளிட்டவை அடங்கும். இது குறித்து மேலும் தகவல்களை பெற 8287931968, 8287931977, 8287932070 ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என்று கூறப்படுகின்றது.
உலக செவிலியர் தினம் ஆண்டுதோறும் மே மாதம் 12 தேதி கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு சென்னை குவிண்டெக் ஹெல்த்கேர் அகாடமி சார்பில் கிராம சுகாதார செவிலியர்களின் சேவையை பாராட்டி அவர்களுக்கு சிறந்த செவிலியர் விருது வழங்கி கௌரவித்து வருகிறது. இந்த ஆண்டு சிறந்த செவிலியர் விருதுக்கு கிராம சுகாதார செவிலியர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று சென்னை குவிண்டெக் ஹெல்த்கேர் அகாடமி அறிவித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கும் கிராம பெண்களுக்கும் ஒரு தொடர்பு பாலமாக இருப்பவர்கள் கிராம சுகாதார செவிலியர்கள். கிராம பெண்கள் கருவுற்றது முதல் குழந்தை பேறு, தொடர் கவனிப்பு, தடுப்பூசி என பல தாய்சேய் நலத்திட்டங்களை செவிலியர்கள் செயல்படுத்தி வருகின்றனர். மேலும் தங்கள் பகுதியில் உள்ள கருவுற்ற பெண்களின் ஊட்டச்சத்து, உணவு முறை குறித்து அறிவுரையை கூறி பேறுகாலத்தில் இரத்த சோகை வராமலும் பார்த்துக் கொள்வது செவிலியர்களின் பணிகளில் முக்கியமானது. அதனால் உலக செவிலியர் தினத்தையொட்டி கிராம சுகாதார செவிலியர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு 17 செவிலியர்களுக்கு சிறந்த செவிலியர் விருது வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு மே மாதம் 5ஆம் தேதி சென்னையில் கிராம சுகாதார செவிலியர்களுக்கு சிறந்த செவிலியர் விருது வழங்கப்படவுள்ளது. இது தொடர்பான விவரங்கள் மற்றும் விண்ணப்ப படிவங்களை 9710485295 என்ற வாட்ஸ்அப் எண் அல்லது imhli@mhli.in என்ற இமெயிலை தொடர்பு கொள்ளலாம். பெறப்பட்ட விண்ணப்பங்கள் நிபுணர்கள் குழு மூலம் பரிசீலனை செய்யப்பட்டு மதிப்பீடு செய்து 20 சிறந்த செவிலியர்கள் விருதுக்கு தேர்வு செய்யப்படுவார்கள் என்று கூறப்படுகின்றது.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா விமரிசையாக நடைபெறும். இதையொட்டி மாசி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை 28 நாட்கள் அம்மன் பச்சை பட்டினி விரதம் இருப்பது தனிச் சிறப்பாகும். இந்த விரதம் பூரணமடைந்தவுடன் சிவபெருமானிடம் உள்ள சர்வ சக்தியையும் பெற்று படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள்பாலித்தல் ஆகிய 5 தொழில்களையும் செய்து சித்திரை பெருவிழா நாட்களில் அம்மன் அருள் புரிவதாக ஐதீகம்.
அந்த வகையில் நிகழாண்டுக்கான சித்திரை திருவிழா நேற்று கோடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் தினமும் காலை, இரவில் அம்மன் பல்வேறு வாகனங்களில் கோயிலை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வரும் 16ஆம் தேதி நடைபெறுகிறது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேர் இழுப்பார்கள். வரும் 19ஆம் தேதி தெப்ப உற்சவம் நடைபெறும்.
சர்வதேச பொருளாதார நிலவரத்துக்கு ஏற்ப இந்தியாவில் தங்கத்தின் விலையில் அவ்வப்போது மாற்றம் ஏற்பட்டு உயர்ந்தும் குறைந்தும் விற்பனையாகி வருகிறது. இந்நிலையில் இன்று ஏப்ரல் 8 22 கேரட் ஆபரணத் தங்கத்தின் விலை பவனுக்கு 360 ரூபாய் அதிகரித்து ஒரு பவன் 53,280 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தங்கம் விலை கடந்த 6 வாரங்களில் சவரனுக்கு 6,500 ரூபாய் அதிகரித்துள்ளது. இவ்வாறாக தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்து ஒரு பவன் 53,000 ரூபாயை தாண்டியிருப்பது நகை வாங்குவோர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 45 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6,660 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 53,280 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 88 ரூபாயாக விற்கப்படுகின்றது.